காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பிரம்மச்சரியம் பிரிவு பகுதி நூற்றி ஐம்பத்தி ஆறு பிரம்மச்சரிய ஆசிரமம் சௌலத்துக்கு பின் வருவது உபநயனம் குழந்தையா இருந்தவனுக்கு அறிவு வந்து தானே மந்திரங்களை சொல்கிற சமயத்தில் உபநயனம் நடக்கிறது பிக்ஷாச்சரியம் சர என்று இந்த சடங்கில் சொன்னால் பூனூல்கார பையன் பாடம் என்கிறான் அதாவது அதனால் இவனுக்கு உபநயனத்துக்கு முன்பே பிக்ஷாச்சரியம் சர என்று சொன்னால் அதை புரிந்து கொள்வதற்கான சம்ஸ்கிருத ஞானம் இருக்க வேண்டும் ஐந்து வயதில் படிக்க ஆரம்பித்தால் இரண்டு அல்லது மூன்று வருஷத்தில் இப்படிப்பட்ட பாஷா ஞானம் வந்துவிடும் ஆதலால் எட்டு வயசில் பூநூல் போட வேண்டும் என்றாகிறது எட்டு வயசு குழந்தைகள் அர்த்தம் தெரிந்து பூநூல் போட்டுக்கொண்டு காயத்ரி ஜபம் பண்ணிவிட்டால் லோகமெல்லாம் நன்றாக ஆகிவிடும் இப்போதோ இளம் மனசுகளில் நாஸ்திகத்தைத்தான் ஏற்றியிருக்கிறோம் உப சமீபத்தில் நயனம் அழைத்து கொண்டு போகிறது யாருக்கு சமீபத்தில் அழைத்து கொண்டு போகிறது ஒருவனை குருவுக்கு சமீபத்தில் அழைத்து கொண்டு போகிறது தான் உபநயனம் குரு யார் வேத வித்துக்கள் முதல் ஆசிரமமான பிரம்மச்சரியத்துக்கு ஒரு குரு கடைசி ஆசிரமமான சந்நியாசத்துக்கு ஒரு குரு வேத வேதாங்கம் அறிந்தவர்கள் முதல் ஆசிரமத்துக்கு குரு வேதம் உள்பட எல்லாவற்றையும் விட்டு பிரம்மஞானம் அடைந்தவர்கள் கடைசி ஆசிரமத்துக்கு குரு வித்தையை தெரிந்து கொள்வது முதல் ஆசிரமம் ஞானத்தை தெரிந்து கொள்வது கடைசி ஆசிரமம் உபநயனம் பிரம்மச்சரியத்துக்கு ஆரம்பம் அதன் முடிவு சமாவர்த்தனம் உபநயனம் முதல் சமாவர்த்தனம் வரையில் இருப்பது பிரம்மச்சரியம் சமாவர்த்தனம் என்றால் திரும்பி வருகிறது என்று அர்த்தம் ஒரு இடத்துக்கு போனால்தான் போன இடத்திலிருந்து திரும்பி வருவது என்பது முடியும் அகத்திலிருந்து குருகுலத்துக்கு போய் வேத அத்தியாயனத்தை பூர்த்தி பண்ணிவிட்டு அகத்திற்கு திரும்பி வருவதுதான் சமாவர்த்தனம் உபநயனம் பூர்வாங்கம் அங்கம் என்றால் பிரதானம் ஒன்று வேண்டும் பிரதானத்திற்கு அங்கி என்று ஒரு பெயரும் உண்டு உபநயனம் என்ற அங்கத்துக்கு அங்கியாக இருப்பது பிரம்மச்சரியம் பிரம்மச்சரியம் என்பதற்கு என்ன அர்த்தம் பிரம்ம என்ற பதத்திற்கு ஆறு அர்த்தங்கள் இருக்கின்றன பிரம்மச்சரியம் என்ற இடத்தில் பிரம்ம என்பதற்கு வேதம் என்பது அர்த்தம் வேதத்தை மனப்பாடமாக கற்று சுவாதீனப்படுத்தவே ஒரு ஆசிரமம் ஏற்பட்டிருக்கிறது அதுதான் பிரம்மச்சரியம் அதற்கு பூர்வாங்கம் உபநயனம் அந்த ஆசிரமத்திற்கு கடைசி பட்சமாக ஏற்பட்ட காலம் பன்னிரண்டு வருஷங்கள் ஒரு வேதத்தை சாங்கோபாங்கமாக அத்தியாயனம் பண்ணுவதற்கு பன்னிரண்டு வருஷங்கள் வேண்டும் பிரம்ம என்பதற்கு ஆறு அர்த்தங்கள் உண்டென்று சொன்னேன் பிரம்ம என்பது விஷ்ணுவுக்கு ஒரு பெயர் பரமசிவனுக்கும் ஒரு பெயர் பிராமண ஜாதி தபஸ் பரமாத்ம ஸ்வரூபம் என்பவைகளுக்கும் அந்த பெயர் உண்டு பிரம்மா என்று நீட்டினால் சதுர்முகனுக்கு பெயராகிறது பிரம்மச்சரியம் என்பது வேதாத்தியனம் பண்ணுவதற்காக ஏற்பட்ட ஒரு தீட்சை அதற்கு பூர்வாங்கமாக ஏற்பட்ட ஒரு காரியம் உபநயனம் பரிசேஷனம் என்று ஜலத்தால் சாதத்தை தெளிப்பது எதற்கு அது போஜனத்திற்கு அங்கம் சாதத்தை அப்படியே சாப்பிட்டு விடக்கூடாது ஈஸ்வர பிரசாதமாக்கி சாப்பிட வேண்டும் என்றே முதலில் அதன் மேல் ஜலம் தெளிக்கிறோம் இப்படி செய்துவிட்டு சாப்பிடாமல் இருந்தால் எத்தனை அசட்டுத்தனம் உபநயனம் பண்ணிவிட்டு வேதாத்தியனம் பண்ணாமல் இருப்பது பரிசேஷனம் பண்ணிவிட்டு சாப்பிடாமல் இருப்பதை போன்றது இப்போது அத்தனை பேரும் இப்படி அசடுகளாக இருந்து வருகிறோம் உபநயனம் என்கிற பூர்வாங்கத்திற்கும் சமாவர்த்தனம் என்கிற உத்தராங்கத்திற்கும் நடுவில் நான்கு விரதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன நம்முடைய தட்சிண தேசத்தில் பெரும்பாலும் அனுஷ்டானத்தில் உள்ள கிருஷ்ணயஜூர் வேதத்தை எடுத்துக்கொண்டால் அவை பிராஜாபத்தியம் சௌமியம் ஆக்னேயம் வைஸ்வதேவம் என்பவை எந்த மந்திர சித்திக்கும் நியமம் அவசியம் வேண்டும் ஆத்மா கடை தேறுவதற்கு மந்திரமயமான வேதம் இருக்கிறது அதை பாடம் பண்ணுவதற்கு ஒரு நியமம் வேண்டும் வேத சமூகம் முழுவதற்கும் ஏற்பட்ட இந்த நியமமே பிரம்மச்சரியமாகும் இது தவிர வேத பாகம் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி நியமங்கள் இருக்கின்றன அவ்வளவுக்கும் சேர்த்து மொத்த விரதம் பிரம்மச்சரியம் தனித்தனி பிரிவுக்கு தனித்தனி விரதங்கள் இருக்கின்றன வேதத்தை நான்கு காண்டமாக பிரித்திருக்கிறார்கள் அவைகளை நாலு மகரிஷிகள் பிரவர்த்திப்பித்திருக்கிறார்கள் அந்த மகரிஷிகளை உத்தேசித்து பிரம்மயஜம் பண்ணப்படுகிறது ஒவ்வொரு காண்டத்திற்கும் தனித்தனியாக ஒரு விரதம் உண்டு பிரம்மச்சரிய ஆசிரமத்தின் போது ஒவ்வொரு காண்டத்தை அத்தியாயனம் பண்ணுகிற போது அதற்கு ஏற்பட்ட விரதத்தையும் பண்ண வேண்டும் பிராஜாபத்திய காண்டத்திற்கு ஒரு விரதம் ஏற்பட்டிருக்கிறது அது பிராஜாபத்தியம் அப்புறம் சௌமிய விரதம் பின்பு ஆக்னேய விரதம் அப்புறம் வைஸ்வதேவ விரதம் செய்ய வேண்டும் நான்கு காண்டங்களும் முடிந்த பின்பு குருவினுடைய அனுஜியையின் பேரில் சமாவர்த்தனம் பண்ணிக்கொள்ள வேண்டும் அதாவது வீட்டுக்கு திரும்பிச் செல்லும் சம் சம்ஸ்காரத்தை பண்ணிக்கொள்ள வேண்டும் முன்பு சொன்ன நான்கு காண்ட விரதங்களும் கிருஷ்ணயஜூர் வேதத்துக்கு ஏற்பட்டவை ரிக்வேதத்துக்கு மகாநாம்னி விரதம் மகாவிரதம் உபனிஷத் விரதம் கோதான விரதம் ஆகிய நான்கு விரதங்கள் உண்டு இப்படி ஒவ்வொரு வேதத்துக்கும் தனித்தனி விரதங்கள் இருக்கின்றன கிருஷ்ணயஜூர் வேதமே அதிகம் பிரச்சாரத்தில் இருப்பதால் அதை முதலில் சொன்னேன் குருகுல வாசத்தை முடிக்கும் போது செய்யும் சமாவர்த்தனத்திற்கு ஸ்நானம் என்றும் ஒரு பெயர் உண்டு அதை செய்து கொண்டவனுக்கு ஸ்நாதகன் என்று பெயர் எல்லாரும் தம் தம் வேதத்தையும் வித்தைகளையும் அத்தியாயனம் பண்ண வேண்டும் ஆவணி அவிட்டம் வருகிறது அன்று உபாகர்மா பண்ணுகிறோம் அன்று வேதத்தில் புது பாகம் ஆரம்பித்துக் கொள்ள வேண்டும் தை மாசம் பூர்ணிமையில் உத்சர்ஜனம் பண்ண வேண்டும் ஆவணி மாதத்தில் ஆரம்பித்து தை மாதத்தில் விட்டுவிட வேண்டும் அதாவது ஏறக்குறைய தட்சிணாயன ஆறு மாதத்தில் வேதாத்தியாயனம் பண்ண வேண்டும் மற்ற ஆறு மாதங்களில் வேதத்தின் ஆறு அங்கங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் வேதாத்தியாயனம் செய்யும் பொழுது அந்தந்த காண்டத்துக்கு ஏற்பட்ட தனி நியமத்தோடும் பிரம்மச்சரியத்துக்கு ஏற்பட்ட பொது நியமத்தோடும் பண்ணினால்தான் மந்திர சித்தி உண்டாகும் நாம் ஒன்றும் பண்ணுவதில்லை உபயோகம் இல்லை என்று மட்டும் சொல்லுகிறோம் கல்யாணத்துக்கு முன்பு விரதம் என்று ஒரு பெயர் வைத்து ஒரு மணி நேரத்துக்குள் எல்லா சம்ஸ்காரங்களையும் சுருக்கி அர்த்தமே தெரியாமல் கிடுகிடு என்று பண்ணுகிறோம் அதுவாவது இருப்பதனால் இந்த உபநியாசம் பண்ண நேரிட்டது வேதத்தை ஸ்வீகரிப்பதற்கு ஒருத்தனை அர்ஹனாக்கி அதன் மூலம் லோகம் முழுவதற்கும் நல்ல திவ்ய சக்திகளை பரப்புகிற பரமசிரேஷ்டமான கர்மாவான உபநயனத்தின் பெருமையை அறிந்து அதை உரிய காலத்தில் பண்ண வேண்டும் தீ ஜன் இரு பிறப்பாளன் எனப்படும் பிராமண சத்ரிய வைசியர்கள் லோகோபகாரமான இரண்டாவது பிறப்பை அடைவது அவர்கள் எப்போது வேதத்தை கற்க தகுதி பெறுகிறார்களோ அப்போதுதான் இந்த தகுதியை அவர்கள் பெறுவது உபநயன சம்ஸ்காரத்தில்தான் இதை காலத்தில் செய்ய வேண்டியது பெற்றோர் கடமை இப்போது இம்மாதிரி விஷயங்களில் சாஸ்திரங்கள் ரொம்பவும் அனாதரவு செய்யப்படுகின்றன ஒவ்வொன்றுக்கும் சாஸ்திரத்தை பார்த்து செய்து வந்த நம் தேசத்தில் இப்போது நிலைமை அடியோடு மாறிவிட்டது